ஓம் நமச்சிவாய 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 ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சக்தி, இந்த பூலோகத்தை பார்த்தாங்க தர்மம் அழிந்து வருகிறது, அதர்மம் நிலைநாட்டி வருகிறது.
சுவாமி. பார்த்தேன் சுவாமி.
இந்த பூலோகத்திலே திரேதா, கிரேதா, துவேரா என்று சொல்லப்பட்ட மூன்று யுகங்கள் வரைந்து தற்போது நடக்கின்ற யுகம் கலியுகம். இந்த கலியுகத்திலே நீதி இல்லை, ஏழ்மை இல்லை, நியாயம் இல்லை. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சூதுவாது என்று நடந்து. இதற்கான காரணம் யார் தெரியுமா?
யார் சுவாமி?
நாட்டமலை தென்குதிரை மகிஷாசுர அரக்கனாகப்பட்டவன் எம்மை நோக்கி கடும் தவம் புரிந்து கொண்டிருந்தார். அன்னவன் தவத்தை பார்த்து அன்னவனுக்கு என்ன வர வேண்டும் என்று கேட்டேன். இறைவா, எனக்கு சாக வர வேண்டும் என்று கேட்டான். பிறப்பட்டிருந்தால் இறப்பொன்று விடவா, உனக்கு சாகாத கொடுக்க முடியாது, வேறொரு வரவுக்கு என்று கேட்டேன். அதற்கு கணவனும் தன்னிடமிருந்து தந்திர சூழ்ச்சிகாலை எப்பேற்பட்ட வரத்தை பெற்றான் தெரியுமா?
எப்பேற்பட்ட வரம் சுவாமி?
வயது முதிர்ந்த ஆணுக்கும் வயது முதிர்ந்த பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண்களை பிறக்க வேண்டும், 7 எல்லையிலே வர வேண்டும், மகமாயின பூமி கொண்டு என்னை வதம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை பெற்றான் சக்தி. அந்த வரத்தை பெற்றவன் தற்போது என்ன செய்து கொண்டிருக்கான் தெரியுமா? ஆண்களை கண்டால் அடிப்பதும், பெண்கள் கற்பை சூறையாடுவதும், கோயில்கள் குத்தங்கள் அடிப்பதும் போன்ற செயல்கள் ஈடுபட்டு வருகிற சக்தி. அவனை அழிக்க வேண்டும் என்றால் அகில உலகையும் கட்டி ஆளக்கூடிய அங்காள பரமேஸ்வரி உன்னால் மட்டுமே முடியும் சக்தி.
சுவாமி உமா மகேஸ்வரா, கைலாசநாதா, கருணாகரா, உலகாளம் பெருமானே, என்னையாள மீசா, நீங்கள் கூறியபடி இப்பூலகத்தில் 107 அவதாரங்கள் எடுத்து முடித்து விட்டேன்.
சக்தி,
108 அவதாரமாக நான் எங்கு பிறக்க வேண்டும்? யாருக்கு மகளாக பிறக்க வேண்டும்? என் பிறப்பின் பணி என்னவென்று தாங்களே கூறுங்கள் சுவாமி.
சக்தி, அவன் கேட்ட வரம்படி ஒரே பிரசவத்தில் 7 பெண்களை பிறக்க வேண்டும், 7 எல்லையிலே அமர வேண்டும், மகமாயிர உருவம் கொண்டு என்னை வதம் செய்ய வேண்டும் என்ற வரத்தை பெற்ற அல்லவா? ஆகையாலே நாட்டாமை தென்கோயிலே கோட்டை மலை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் திருமணமாகி 60 ஆண்டு காலமாகிறது. உனது அண்ணன் அருகாமக்காரனை அண்ணனும் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப இருக்கிற வேலைகளை அண்ணன் ஒரே பிரசவத்தில் 7 பெண்களை பிறக்க வேண்டும், 7 எல்லையிலே அமர வேண்டும், மகமாயிர உருவம் கொண்டு அந்த மகிஷாசுரனை வதம் செய்ய வேண்டும். சக்தி,
அப்படி என்றால் நான் முதலாவது பிறப்பாக எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
சக்தி, முதல் பிறப்பாக நாட்டமை கழுகிறேன், நாட்டமை முத்து மாரியம்மன் பிறக்க வேண்டும்.
இரண்டாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
இரண்டாம் பிறப்பாக திருவப்பூர் எல்லையில் திருவப்பூர் முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும்.
மூன்றாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
மூன்றாம் பிறப்பாக கொன்னையூர் எல்லையில் கொன்னையூர் முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும்.
நான்காவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
நான்காம் பிறப்பாக இருந்தப்பட்டி எல்லையில் இருந்தப்பட்டி முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஐந்தாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஐந்தாம் பிறப்பாக வைத்தூர் எல்லைகளில் வைத்தூர் முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஆறாவது பிறப்பாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறாம் பிறப்பாக கண்ணபுரம் எல்லைகளில் கண்ணபுரத்து முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும்.
ஆறு பேருக்கும் இளையவளாக ஏழாவது கன்னியாக நான் எங்கு பிறக்க வேண்டும் சுவாமி?
ஆறு வேத்திக்கு மேல்வளாக திருச்சி காவிரி கரையிலே அமர்ந்திருக்கக்கூடிய சங்கமிழ் அம்மையாக பார்க்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரியம்மன் பிறக்க வேண்டும். சக்தி
அப்படியே ஆகட்டும் சுவாமி. அப்படி என்றால் இப்பூலகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அநீதி மட்டுமே இழைத்துக் கொண்டிருக்கும் இக்கலியுகத்தில் தெய்வீக சக்தி இருக்கின்றதா இல்லையா என்று சோதித்து பார்க்க வேண்டும். ஆகையால் இங்கே அமர்த்தப்பட்டுள்ள 7 கரகங்களுக்கும் உயிரெழுப்பி தாருங்கள் சுவாமி.
சக்தி, இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை. ஆகையால் இந்த பூலோகத்திலே தெய்வ சக்தி உள்ளதா என்று சோதித்து பார்க்க சொல்கிறார்.
ஆம் சுவாமி. அதோடு மட்டுமல்லாது எனக்கு துணையாகவும் பக்கபலத்திற்கும் யார் வருகிறார்கள் என்பதையும் எடுத்துக் கூறுங்கள் சுவாமி.
அப்படியாகட்டும் சக்தி, அப்படியாகட்டும் சக்தி.
அப்படியே ஆகட்டும்,
உனக்கு பக்கத்துணையாக அழகுமலை காலவிட்டு பெரிய கரப்பனும், கொல்லிமலை காலவிட்டு சின்ன கரப்பனும் உனக்கு பக்கத்துணையாக வந்து கொண்டிருக்கிறார்கள் சக்தி.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியாகட்டும் சக்தி. தயவு செய்து இந்த கோவிலுக்குள்ள தூங்குறவங்க வந்து எந்திரிச்சு வாங்க. இங்க வைக்கப்பட்டுள்ள 7 கரகமும் சாதாரணப்பட்ட கரகம் இல்லை. 7 முத்து மாரியம்மன் கரகம். இந்த 7 முத்து மாரியம்மன் பார்க்கணும் அப்படின்னா 7 எல்லைக்கு போகணும், பல நூறு காசுகள் செலவாகும். 7 முத்து மாரியம்மன் இங்க கரகமா சொல்லிச்சு வச்சிருக்கோம். இந்த கரகத்தை தொட்டு தூக்கணும், உங்க வீட்டுல கரகம் நீங்க அப்படின்னு ஐதீகம். எல்லா நாளையும் தொட்டு தூக்க முடியாது. யார் யார் அந்த அம்மனை மனசார நினைச்சிருக்காங்களோ, யார் யார் அந்த அம்மனை மனசார நினைச்சு கும்பிடுறாங்களோ அவங்களால மட்டும் தான் தொட்டு தூக்க முடியும். கொஞ்ச நேரம் அப்படியே கோயிலுக்குள்ள இருக்கிற எந்திரிச்சு முன்னாடி வாங்க தாய், எந்திரிச்சு வாங்க. அத்தை கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க, எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே எந்திரிச்சு கொஞ்சம் முன்னாடி வாங்கனே. அப்படியே பின்னாடி இருக்கவங்க எந்திரிச்சு முன்னாடி வாங்க. எல்லாருமே எந்திரிச்சு வாங்க, எந்திரிச்சு வாங்க. அத்தா கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. தாய் உங்களை தான் சொல்றேன், கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க. இருக்கிறது கொஞ்சம் பேரா இருந்தாலும் நல்ல அம்மனுக்கு வசந்தது கும்மி சத்த குழந்தை சத்தம் மட்டும்தான். மனுஷனுக்கு மனுஷன் வந்தா வைக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வைக்கப்படக்கூடாது. கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. எந்திரிக்கிறாரு எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. இந்த கோயிலுக்கு இருக்கவங்க அப்படியே எந்திரிச்சு வாங்க தாய். அண்ணா அப்படியே எந்திரிச்சு கொஞ்ச நேரம் முன்னாடி வாங்க. எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்க. எல்லாருமே வாங்க. அத்தா கொஞ்ச நேரம் வாங்க. உங்க பொறுப்பாக போட்டு கேட்டுக்கிறோம், கொஞ்ச நேரம் வாங்க தாய், எந்திரிச்சு வாங்க. அண்ணா பாடு பாடு பாடு.
இந்த கோயிலில் உட்காந்து முன்னாடி வாங்கம்மா, சாமி அழைக்க போறாங்க. எல்லாம் முன்னாடி முன்னாடி வாங்க, எந்திரிச்சு முன்னாடி வாங்கம்மா. தூங்குன எழுப்பிடுங்க.
வாங்க தாயி, வெக்கப்படாதே வாங்க. மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் தான் வெக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. இந்த கரகத்தை தொட்டு தூக்கணும், வீட்டுல கரகம் நீங்க அப்படிங்கிற ஐதீகம். எல்லா நாளையும் கரகத்தை தொட்டு தூக்க முடியாது. கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வாங்க. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலேதாகே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே
ஓடோடி வருமாதாக.
ஒளிவந்த முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டதாக ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணுமடி மகமாயி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலேதாக கொடி கொண்ட முத்துமாரி முத்துமாரி.
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே முத்து மாரி முத்துமாரி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டதாக ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
நார்த்தாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
ஆகே திருப்பத்தூர் மந்தையிலே மந்தாயிலே தாகே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே
திருப்பூர் மந்தையிலே மந்தையிலே குடிகொண்டு வருபவளா வருபவளா.
ஓடோடி வருமாதாக. திருப்பத்தூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாகே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
திருப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாகே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு ஆள்பவளா மகமாயி.
ஓடோடி வருமாறு. கொன்னையர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
கொண்டையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
தாயே எண்ணப்பட்ட எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
என்னை பற்றி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு ஆள்பவளா மகமாயி.
எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
தாயே கருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே கொடி கொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
கைத்தூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு ஆண்டவளா மகமாயி.
வைப்பொரு எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
வைப்பு எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேணுமடி மகமாயி.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்டு வாழ்பவளே வாழ்பவளே.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட ஆழ்பவளா மகமாயி.
தாயே கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
சிவபுரி எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டுமடி மகமாயி.
சாந்தா சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாந்தா சமயபுரம் சமயபுரம் தாயே சாதிதது கண்ணபுரம் கண்ணபுரம். தாயே மகமாயி. எல்லாம் கை தட்டுங்கம்மா, கை தட்டி குலவை போடுங்க. கை தட்டி குலவை போட்டா சாமி வரும்.
கொஞ்ச நேரம் அப்படியே கோவிலுக்கு உள்ள இருக்கவங்கள எந்திரிச்சு வாங்க தாயே. அத்தா கொஞ்சம் விழா கமிட்டியார் ஒத்துழைப்பு கொடுங்களே. வாங்க வாங்க தாய், கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வாங்க. எல்லாருமே எந்திரிச்சு வாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. காலில் செருப்பு போட்டீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு கழட்டி போட்டுக்கோங்க. தலையில முக்காடு போட்டுக்கங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா ஏழு முத்து மரியம்மன் சாதாரணப்பட்ட தெய்வம் அல்ல. கொஞ்ச நேரம் அப்படி வாதாகி எந்திரிச்சு வாங்க.
இந்த கோயிலில் உள்ளவங்க வாங்கம்மா, இந்த விழா கமிட்டியில் வாங்க வாங்கம்மா. உள்ள கோயிலில் இருக்கா எந்திரிச்சு வாங்க, எழுப்பி விடுங்க, முன்னாடி வாங்க சாமி வாங்க. உங்களே சொல்றேன், வாங்க தாயி, வாமா வாமா. மனிதருக்கு வைக்கப்படாம மகமாய்க்கு வைக்கப்படாம எல்லாம் எந்திரிச்சு வாங்க தாயி, வா சாமி. இந்த விழா கமிட்டியார் என்ன கோயிலில் உட்காந்து வர சொல்லுங்கண்ணே, முன்னாடி வர சொல்லுங்க.
எல்லாரும் முன்னாடி இருந்தா தானே சாமி அழைக்க முடியும்.
சாமி அழைக்க முடியும். இந்த 7 கரை சாதாரண கரகம் இல்லை.
கொஞ்சம் அப்படியே எல்லாருமே கொஞ்ச நேரம் ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க
ஐயா உங்களை தான் சொல்றோம், எந்திரிச்சு எல்லாருமே முன்னாடி வாங்க. கொஞ்ச நேரம் ஒத்துழைப்பு கொடுங்க.
வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
வாங்க வாங்க, திரும்ப போய் உட்காந்துக்கு வாங்க. ஆத்தா எந்திரிச்சு வா ஆத்தா. ஐயா வெக்கப்பட்டுக்க.
எல்லாம் கை தட்டி குலவை போடுங்கம்மா, சாமி வரும், கண்டிப்பா சாமி வரும். எல்லாம் கை தட்டி குலவை போடுங்க, கை தட்டுங்க, கை தட்டு, எல்லாம் கை தட்டுங்கப்பா. கை தட்டி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணுங்க, அப்ப சாமி வரும்.
ஐயா எந்திரிச்சு நீங்களாவது எந்திரிச்சு முன்னாடி வாங்க. எந்திரிக்கிறாங்க, எந்திரிக்க எந்திரிக்க அப்படியே எந்திரிச்சு முன்னாடி மட்டும் வாங்க வாங்க. ஆத்தா எந்திரிச்சு வாங்க. ஆத்தா கொஞ்ச நேரம் எந்திரிச்சு வாங்க, முன்னாடி வாங்க. சாந்த சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்தது கண்ணபுரம் கண்ணபுரம்.
சாந்த சமயபுரம் சமயபுரம் தாயே சாதித்தது கண்டபுரம் கண்ணபுரம்.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அடி மகமாயி.
கண்ணபுர எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் மகமாயி.
முத்து சிவக்கலையா சிவக்கலையா தாயே உன் கோபம் அகலையா அகலையா.
கூப்பிட்டு அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே, குலவசதம் கேட்கலையா கேட்கலையா.
சிவக்கலையா சிவக்கலையா தாயே உன் கோபம் அகலையா அகலையா.
கண்கள் சிவக்கலையா சிவக்கலையா, கதிர்கோப ஆகலையா ஆகலையா.
மண்டையிட்டு அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே வாரும எந்த நேரம் எந்த நேரம்.
வருந்தி அழைக்கிறமே அழைக்கிறமே தாயே, வல்லவிய ஓடி வாமா ஓடி வாமா.
வேப்பிலையில் வாழ்பவளே வாழ்பவளே தாயே வேதவழி நாயகியே நாயகியே.
வேப்பிலையில் வாழ்பவளா வாழ்பவளா தாயே, உலகால நாயகியா நாயகியா.
மஞ்ச உடபுடுத்தி உடபுடுத்தி தாயே மனமிறங்கி வருபவளா வருபவளா.
இப்பற கட்டையிலே கட்டையிலே தாயே, ஏமா பிறந்தவளா பிறந்தவளா.
தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளா காளிகம்மா குலவ போட்டாடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா காளிகம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அங்க கூப்பிட்டா ஓடி வருவாளா, ஏ மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
ஆத்தா சொன்னங்கிற உலக இருப்பவ சேதுபதிய மகவதற்கு
சேதுபதிய நடுவில்
உலக இருப்பவ சேதுபதிய மகவதற்கு ஈராக்கள உலக இருப்பவ
கூப்பிட்டா தாயை கூப்பிட்டா உன்னை கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அவ கூப்பிட ஓடி வருவாளா காளிகம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அங்க கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
ஆத்தா சிவப்பு என்ன கிடைத்தவ
கூப்பிட்டா தாயை கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அவ கூப்பிட ஓடி வருவாளா காளிகம்மா குலவ போட்டாடி வருவாளா.
அங்க கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா.
ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா காளிகம்மா குலவ போட்டாடி வருவாளா.
மாரியம்மா குலவ போட்டாடி வருவாளா. அங்க கூப்பிட்டா ஓடி வருவாளா, என் மாரியம்மா குலவ போட்டா ஆடி வருவாளா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா.
எல்லாம் கை தட்டு கை தட்டு கை தட்டுங்கண்ணே. மனிதருக்கு வைக்கப்படாத மகமாய் வைக்கப்படாம எல்லாம் கை தட்டி ஆராதனை பண்ணுங்க, சாமி இன்னும் வரும்.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அந்த அக்கதங்கையில் அழைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, தரங்க ஏழு பேர அல்ல கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா அக்கதங்கையில் அழைக்கட்டுமா.
அல்ல கட்டுமா தாயே அல்ல கட்டுமா, அக்கா தங்க ஏழு பேர அழைக்கட்டுமா?
அங்கே சிவந்தவள அலை கட்டுமா, கடுகோபக்காரி அலை கட்டுமா,
அன்பை சிவந்தவளை அழைக்கட்டுமா? அனுபவம் கொண்டவளை அழைக்கட்டுமா?
மூக்கு சிவந்தவள அலை கட்டுமா, முன்கோபக்காரி அலை கட்டுமா,
மூக்கு சிவந்தவளை அழைக்கட்டுமா? கோபம் கொண்டவளை அழைக்கட்டுமா?
தாயே அலை கட்டுமா, தாயே அலை கட்டுமா, காக்கவங்க ஏழு அலை கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அவங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
தாயே உனக்கு தவள அலை கட்டுமா, இந்த முத்தமிக பத்தினிய அலை கட்டுமா,
மூக்கு சிவந்தவளை அழைக்கட்டுமா?
ஓடி வாமா ஓடி வாமா,
உத்தமியா பத்தினிய அழைக்கட்டுமா?
பம்பை விடுத்தவள அலை கட்டுமா, பார்வதியும் புத்திரன அலை கட்டுமா,
பம்பை பிடித்தவளை அழைக்கட்டுமா? பார்வதிய உன்னை நல்லா அழைக்கட்டுமா?
தாயே அலை கட்டுமா, தாயே அலை கட்டுமா, அக்கவங்க ஏழு அலை கட்டுமா,
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா?
தாயே அலை கட்டுமா, தாயே அலை கட்டுமா, அக்கவங்க ஏழு அலை கட்டுமா, அலை கட்டுமா தாயே அலை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாயே அழைக்கட்டுமா? அக்கா தங்க ஏழு பேரை அழைக்கட்டுமா? இல்ல கை தட்டு கை தட்டு கை தட்டுங்கண்ணே.
கொஞ்ச நேரம் அண்ணே எல்லாருமே கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னாடி வாங்க. உங்க பொறுப்பாக சொல்லிட்டு கேட்டுக்கிறோம். கொஞ்ச நேரம் எல்லாருமே எந்திரிச்சு முன்னாடி வாங்க. ஆத்தா எந்திரிச்சு வாங்க. ஆத்தா கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வாங்க.
முன்னாடி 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 வாங்க.
முன்னாடி வாங்க அண்ணே, கொஞ்சம் அப்படியே எந்திரிச்சு முன்னாடி வாங்க. கொஞ்ச நேரம் மட்டும் வாங்க. எந்திரிச்சு முன்னாடி வந்தா நின்னா போதும். வாங்க எந்திரிச்சு முன்னாடி வாங்க ஐயா வாங்க. கொஞ்ச நேரம் மட்டும் எந்திரிச்சு வாங்க. அம்மா எந்திரிச்சு வாங்க, வெக்கப்படாதீங்க வாங்க. மனுஷனுக்கு மனுஷன் மட்டும் தான் வெக்கப்படணும், தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. அத்தா எங்க கோவிலுக்குள்ள போறோம் அத்தா வாங்க, வெக்கப்படாதீங்க வாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு எதுக்காக நாடகத்தை வச்சிருக்கோம்? நம்ம நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். கொஞ்ச நேரம் வாங்க தாய், வெக்கப்படாதீங்க வாங்க. அத்தா இந்த கோவிலுக்குள்ள காத்தா வாத்தா வரமாட்டீங்களா? வாத்தா அப்படியே முன்னாடி வா. கரக வச்சிருக்க சாமி முன்னாடி வா. வா புறமே இறங்கி வா.
முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்கம்மா.
தாக்கி முன்னாடி வா, முன்னாடி வா.
எல்லாம் எந்திரிங்க, ஒரு சும்மா எந்திரிங்கம்மா.
கொஞ்சம் எந்திரிங்க தாய், செருப்பு போட வேணாம்.
மனிதருக்கு இல்லை, எந்திரிங்க எந்திரிங்க தாயே, எந்திரிங்க.
ஐயா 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 கொஞ்ச நேரம் எந்திரிச்சு முன்னாடி அப்படியே நின்னுங்க ஐயா. கொஞ்ச நேரம் நின்னுங்க அப்படியே.
எல்லாம் மனசார தெய்வத்தை வேண்டுங்க.
மனசார தெய்வத்தை வந்து கொஞ்ச நேரம் நல்லா கை தட்டி குலவச்சத்தை போடுங்க. கொஞ்ச நேரம் மட்டும் எல்லாரும் அப்படியே முன்னாடி வந்து நல்லா கை நல்ல குலவச்சத்தை போடுங்க. எந்த அளவுக்கு கை தட்டி குலவச்சத்தம் போடுறோமோ அந்த அளவுக்கு சாமி ஆடவரமா ஆடி வருவாங்க. கொஞ்ச நேரம் ஆடாத சாமி ஆடும், ஓடாத பேயும் ஓடும் சொல்லுவாங்க. அம்மனுக்கு வசந்தது கும்மி சத்த குலவச்சத்தம் மட்டும்தான். கொஞ்ச நேரம் நல்ல கை தட்டி குலவச்சத்தை மட்டும் போடுங்க கொஞ்ச நேரம். ஏ ஆத்தா விழுந்த இடம், ஆத்தா விழுந்த இடம், அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஏ தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், தங்க நல்ல மலையாள மலையாளம் மலையாள.
ஏ தாயி பிறந்த இடம், தாயி பிறந்த இடம், தங்க நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஓடி வா தாயி. அந்த உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், வசந்த நல்ல மலையாள மலையாள மலையாள.
உத்தமி பிறந்த இடம், உத்தமி பிறந்த இடம், வசந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளம்.
ஓடி வாம்மா தாயே. உனக்கு ஆடாதொடைகளடி ஆடாதொடைகளடி, இங்க மடப்புறத்து காளிகம்மா காளிகம்மா காளிகம்மா.
காளியம்மா காளியம்மா காளியம்மா.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, இங்க மாரியம்மா சிலுக்க ஆடி வராளே.
அவ சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிங்கரவை ஏறி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரம்மா சுத்தி வராளே.
பறந்து பறந்து வராளே, மாரியம்மா பம்பரம் போலாடி வராளே.
ஆத்தா சிலுக்க மாறி சிலுக்க தாயி சிலுக்க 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 வராளே, மாரியம்மா சிலுக்க ஆடி வராளே.
சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிங்கரவை ஏறி வராளே.
அடிவள்ளி கிழமையில துள்ளி நல்லா பிறந்தவளே,
வெள்ளி கிழமையில துள்ளி நல்லா பிறந்தவளா,
அடி வேப்பிலைகள் வாழ்பவளே, வேண்ட வரம் தருபவளே.
இங்கு வர தருபவளா.
அடி வெள்ளி கிழமையில துள்ளி நல்லா பிறந்தவளே, வேப்பிலையில் வாழ்பவளே, வேண்ட வரம் தருபவளே.
சிலுக்க தாய சிலுக்க அங்கே சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிங்கரவை ஏறி வராளே.
அவ பறந்து பறந்து வராளே, மாரியம்மா முத்தரமா சுத்தி வராளே,
தாயம்மா
மாரியம்மா பறந்து பறந்து வராளே, மாரியம்மா முத்தரமா சுத்தி வராளே.
பறந்து பறந்து வராளே மாரியம்மா பக்கத்துல ஏறி வராளே, சிலுக்காடு சுத்தி வராளே மாரியம்மா சிங்கரதம் ஏறி வராளே. வாங்க இங்க இங்க கரத்தை எடுங்க. எல்லாம் கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு.
உன் கரகத்தை தூக்கு தாய். உன் கரகத்தை தூக்குவா, முன்னாடி வா, உன் கரகத்தை தூக்கு.
உன் கரத்தை எடுமா. அட கண்ணாபுர கண்ணபுர எல்லையில எல்லையில
முன்னாடி வா தாய், உன் கரகத்தை தூக்கு.
அட கண்ணபுர கண்ணபுர எல்லையில எல்லையில அட ஓடி வர ஓடி வர வேண்டும் அம்மா.
எடு உன் கரகத்தை, எடு கரகத்தை. கைத்தட்டு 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 கைத்தட்டு.
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க.
பொன்மகள தேவி அம்மா, பொற்பல காளியம்மா, ஆலங்குடி நாரியம்மா, அவ தாங்கி வீர மகாளியம்மா. பொன்மகள தேவி அம்மா,
பொற்பல காளியம்மா அழகுடி மாரியம்மா தாங்கி காளியம்மா.
குலத்தோறு நாளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டு அமர்ந்தவளே கருமாரியம்மா. குலத்தோறு நாளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டு அமர்ந்தவளே கருமாரியம்மா. அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு,
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
பொன்மகள தேவியம்மா, பொன்மகள மாரியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா.
வாத வாத எதுக்குமா?
நாகையில வந்தவளே திண்டுக்கல மாரியம்மா, நாகையில வந்தவளே திண்டுக்கல மாரியம்மா, நாட்டமல நாயகியா நல்லமுத்து மாரியம்மா, நாட்டமல
நாயகியா நல்லமுத்து மாரியம்மா.
சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்தியம் பலத்து பண்ணாரி மாரியம்மா.
சத்தியமானவளே சமயபுரத்து மாரியம்மா. சத்தியம் காத்தவள பண்ணாரி மாரியம்மா.
அடி அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன்
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சு.
கொண்டவே காரியம்மா கொண்டவே காரியம்மா ஆலமணி மாரியம்மா
கொண்டல காளியம்மா ஆலங்குடி மாரியம்மா தாங்கி
ஆலமணி மாரியம்மா
காளியம்மா.
இறக்கிட்டு ஒரு கிரகம் வாங்கி வை. கையில் ரெண்டு மூணு பேருக்கு கொடுக்க சொல்லி வாங்கி வை. அப்படியே கீழே உட்காரு தாய், பொறுமையா கீழே உட்காரு.
வா சாமி, இங்க வா.
முன்னாடி வா தாய், கிரகத்தை தொட்டு கொடு வா. பொறுமையா பொறுமையா அந்த கிரகத்தை தொட்டு கொடு. அடுத்த கிரகத்தை எடு, கையில எடு. அடுத்த கிரகத்தை எடு, எடு கிரகத்தை கையில் எடுத்து கொடு. பொறுமையா பொறுமையா
ஏடு சாமி,
கையில் எடுத்து கொடு. உட்கார வச்சு பொறுமையா பாருங்களேன்.
கூட்டி போங்கம்மா, வாங்கம்மா.
ஒரு சொந்தக்காரர் கூடிய வாங்க தாய், பொறுமையா இந்த பிடிங்க. வெள்ளு தாய், சொன்ன சொல்ல கட்டுப்பட்டு அப்படின்னு.